குறைவாக இருக்கிறது. சிலருக்கு ஏசூஸ்பெர்மியான்னு சொல்லுவாங்க, விந்தணுவே இருக்காது. இப்படிப்பட்ட குறைபாடுகள் ஆண்களுக்கு இருக்கிறது. இதை விட ஒரு கொடுமை இருக்கிறது, அதை அடுத்த தலைப்பில் சொல்றேன். இந்த குறைபாடுகளினாலே இன்றைக்கு கருவுறுகிற தன்மை குறைகிறது. இதற்கு என்ன பண்ணுகிறார்கள் நவீன மருத்துவத்தில்? இப்பே கிடையாது, உட்கார்ந்த இடத்துல வேலை பார்க்கறது. அப்போ என்ன ஆகிறது? உடல் இயக்கமானது சரிவர நடப்பதில்லை. உடல் இயக்கம் சரிவர இல்லைன்னா நான் இந்த மருத்துவத்தை தான் பார்த்துக் கொள்வேன், நான் யுனானி தான் பார்ப்பேன், நான் ஹோமியோபதி தான் பார்ப்பேன், நான் சித்தா தான் பார்ப்பேன், நான் ஆயுர்வேதா தான் பார்ப்பேன் என்று சொல்லுவது மக்களுடைய மனோபாவம். அதனால் இது ஒரு தட்டையாக இருக்கும். இந்த கீரையை பார்த்தீங்கன்னா அதே வடிவில் இருக்கும், அதுக்கு பேர் தாலிக்கீரை.
ஓ, அந்த தாலி சைஸுக்கே இருக்கு அந்த கீரை.
அப்போ தாலி சைஸுக்கே இருக்கும், தாலி போலவே இருக்கும். அந்த கீரைக்கு பேர் தாலிக்கீரை. ஏன் தாலிக்கீரைன்னு வச்சா?
கிங் டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் உலக புகழ்பெற்ற சித்த மருத்துவர் டாக்டர் அன்பு கணபதி அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் ஐயா. வணக்கம்.
எப்படி சார் இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் ஐயா.
இன்று வந்து பார்த்தீங்கன்னா ஃபாஸ்ட் ஃபுட் உலகத்தை நோக்கி நாம் போயிட்டு இருக்கோம். இன்னைக்கு தெருவுக்கு தெரு பார்த்தீங்கன்னா ஃபெர்டிலிட்டி சென்டர் அதிகமாயிட்டே இருக்கு. அதற்கு என்ன சார் காரணம்? இன்னைக்கு வந்து குழந்தையின்மை, எதற்கு எடுத்தாலும் குழந்தையும் தள்ளி போகுது. இன்னைக்கு வந்து குழந்தை கல்யாணம் ஆகி கிட்டத்தட்ட பல ஆண்டுகள் ஆச்சு, குழந்தை இல்லாமல் போயிட்டு இருக்கு. அதற்கெல்லாம் என்ன காரணம் நினைக்கிறீங்க நீங்க?
அதாவது ஐயா, ஃபேமிலி பிளானிங் அப்படிங்கிற சொல்லு எங்கள் காலத்துல எல்லாம் குழந்தை பிறக்கிறத தடுக்கிறதுக்காக இருந்தது.
இருந்துச்சு
அப்போது கருவை தடுப்பதற்கு என்னென்ன சாதனங்கள் இருக்குமோ அவைகளைத்தான் நாங்கள் நாடி போனோம்.
கருத்தடை சாதனங்கள்னு சொல்லுவாங்க,
ஆமாம், அது எங்கள் காலத்தில். இன்றைக்கு அப்படியே பாருங்கய்யா, ஒரு அண்மையில் ஒரு 20 ஆண்டு காலத்துக்குள்ள இந்த நிலையை அப்படியே தலைகீழ மாறி இருக்கிறது.
புரட்டி போட்டுச்சு.
என்னுடைய மருத்துவமனைக்கு பல இளைஞர்கள் வருகிறார்கள். 25 வயதிலிருந்து 35 வயதுக்குள்ளே இருக்கிற தம்பதியர்கள் அப்படின்னு கேட்கிறார்கள், திருமணம் ஆகி 10 வருஷம் ஆகுதுயா, குழந்தை இல்லை. ஏன் குழந்தையின்மை வருகிறது? அடிப்படை காரணம் அவர்களெல்லாம் பரிசோதித்து பார்த்தா பெண்களுக்கு இந்த மாதவிடாய் ஒழுங்கற்று இருக்கிறது. ஏன் மாதவிடாய் ஒழுங்கற்று இருக்கிறது? அந்த சினை முட்டை கருப்பையிலே இருந்து உருவாகி அங்கிருந்து வெளியிலே வெடித்து வராமல் திரும்ப அந்த கருப்பையிலேயே ஒட்டி கொண்டு ஃபாலிக்கல்னு சொல்லுவாங்க, இது மூடிக்கொண்டு அந்த அந்த முட்டை வெளியிலே வராமலேயே நின்று போகிறது. அவர்களுக்கு மாதவிடாய் ஒழுங்காக வருவதில்லை. இது பெண்களில் பலருக்கு இருக்கிற பிரச்சனைகள்.
ஆண்களிலே பலருக்கு இருக்கிற பிரச்சனை விந்தணுவின் எண்ணிக்கை சொல்பமாக இருக்கிறது, குறைவாக இருக்கிறது. பொதுவாக 30 to 40 million counts இருக்கணும். ஆனால் 5 மில்லியன் 10 மில்லியன்னு இருக்கும், குறைவாக இருக்கிறது. சிலருக்கு ஏசூஸ்பெர்மியான்னு சொல்லுவாங்க, விந்தணுவே இருக்காது. இப்படிப்பட்ட குறைபாடுகள் ஆண்களுக்கு இருக்கிறது. இதை விட ஒரு கொடுமை இருக்கிறது, அது அடுத்த தலைப்பில் சொல்கிறேன். இந்த குறைபாடுகளினாலே இன்றைக்கு கருவுறுகிற தன்மை குறைகிறது. இதற்கு என்ன பண்ணுகிறார்கள் நவீன மருத்துவத்தில்? கருவாக்க மையங்கள் என்று நிறைய உருவாக்கிவிட்டு அதிலே செயற்கையாக ஆணுடைய விந்தையும் பெண்ணுடைய முட்டையும் சேகரித்து அதை ஒன்றோடு ஒன்று இணைய செய்து அதை கருவுற விட்டு அந்த கருவுற்ற முட்டையை திரும்ப கர்ப்பப்பையிலே கொண்டு போய் வைத்தல் என்ற ஒரு முறையை கையாளுகிறார்கள். அதை IUI என்று சொல்லுவார்கள், அல்லது IVF என்று சொல்லுவார்கள். இப்போது இட்சி என்று இன்னொரு முறையை கொண்டு வந்திருக்கிறார்கள். நேரடியாக ஊசி மூலமாக அப்படியே அந்த முட்டைக்குள்ளே விந்துவை செலுத்துதல் என்று. இப்படிப்பட்ட முறைகளை எல்லாம் கையாளும் போது பெண்களுக்கு ஏராளமான ஹார்மோன் மாத்திரைகளை கொடுத்து அவருடைய உடலுடைய ஆரோக்கியம் பெருமளவிலே பாதிக்கப்படுகிறது என்று இந்த மருத்துவம் பார்த்து கொண்டவர்கள் வந்து சொல்லுகிறார்கள்.
இல்லை, இப்போ நீங்கள் இவ்வளோ குற்றச்சாட்டு சொல்கிறீங்க, இதுக்கெல்லாம் என்ன காரணம் சார் மெயினா?
அதுதான் சொல்ல வரேன். இது குற்றச்சாட்டே அல்ல. இது என்னன்னா, இயற்கையிலேயே கருவாக்கம் செய்கிற ஆற்றலை ஆணும் பெண்ணும் இழந்திருக்கிறார்கள் அண்மை கால வாழ்க்கை முறையில். நீங்க சொன்னீங்க பாருங்க,
அதுக்கு வாழ்க்கை முறை காரணமா இல்லை உணவு முறை காரணமா எப்படி சார்?
வாழ்க்கை முறையின் ஒரு அங்கம் தானே ஐயா உணவு. Food style, life style. ஒன்று, பரபரப்பான வாழ்க்கை. பரபரப்பு என்பது டென்ஷன், ஆன்சைட்டி. இந்த டென்ஷனும் ஆன்சைட்டி இருந்ததுன்னு வச்சுங்க, உடலில் இருக்கிற எல்லா உறுப்புகளும் பாதிச்சிடும். ஒன்று. ரெண்டாவது, அவருடைய உணவு. இப்போ பெரும்பாலான மக்கள் என்ன, ஃபாஸ்ட் ஃபுட் தான் சாப்பிட்றான். ஃபாஸ்ட் ஃபுட்டில் என்ன இருக்குது? ஃபாஸ்ட்டாக அனுப்பி வைக்கிது, அவ்வளோதான் ஃபாஸ்ட் ஃபுட்டு செய்யும்.
அவ்வளோதான், ஃபுல்லாக கெமிக்கல்.
ஃபுல்லாக கெமிக்கல்ஸ். அந்த கெமிக்கல்ஸில் அந்த அந்த வேதியியல் பொருட்கள் எல்லாம் நம்முடைய உடலுக்குள்ளே இருக்கிற பல்வேறு உறுப்புகளை நாசம் செய்கின்றன, சேதப்படுத்துகின்றன. உணவு பாதையை மட்டும் பாதிக்கல, அது நரம்பு மண்டலத்தை பெருமளவிலே பாதிக்கிறது. அப்போது விந்து உற்பத்தியானது குறைந்து போகிறது. அப்போ அதற்கு அடிப்படை காரணம் உணவு, லைஃப் ஸ்டைல், லெத்தர்ஜிக் லைஃப். உடற்பயிற்சியே கிடையாது, உடல் உழைப்பே கிடையாது, உட்கார்ந்த இடத்துல வேலை பார்க்கறது. அப்போ என்ன ஆகிறது? உடல் இயக்கமானது சரிவர நடப்பதில்லை. உடல் இயக்கம் சரிவர இல்லைன்னா ரத்த ஓட்டம் சரியாக இருக்காது. ரத்த ஓட்டம் சரியில்லைன்னா எந்த உறுப்புமே சரியாக செயல்படாது. அப்போது விந்து உருவாதலை சரியாக உருவாக்குற ஆற்றலை ஆண்களுக்கு விந்தகங்கள் இழந்து விடுகின்றன. கருவை உற்பத்தி செய்து கரு முட்டையை உருவாக்கி தருகிற ஆற்றலை பெண்களுடைய கர்ப்பப்பையை இழந்து விடுகிறது. இவைகளையெல்லாம் சரி செய்வதற்கு நவீன மருத்துவத்தில் பல வகையான செயற்கை முறைகளை கையாளுகிறார்கள். சித்த மருத்துவத்தில் நாங்கள் ஏராளமான மருத்துவங்களை இதில் கையாளுகிறோம். விந்தணுவை பெருக்குவதற்கு ஒருவர் வந்தார், அவர் பேர் விஜயகுமார்.
வெறும் 10,000 தான் அவருடைய செமன் கவுண்ட்டு. 6 மாதத்தில் அவருடைய semen count has come to 160 million.
வா.
160 million. ஒரு கெமிக்கல் கிடையாது, முழுக்க மூலிகைகள். அந்த மூலிகைகளான மருந்துகளை நம்முடைய மருத்துவமனையிலே அளிக்கிறோம். அப்போ விந்தணுவினுடைய உற்பத்தியை பெருக்க முடியும். Siddha maruthuvathil மருந்து இருக்கிறது. ஆதாரம் இல்லாமல் சொன்னால் அது கேளிக்கையாகிவிடும். I got evidences. என்னுடைய மருத்துவமனையில் வந்து பார்த்தீங்கன்னா I will put you the files.
ஆனா அப்ப அந்த குழந்தையின்மை பிரச்சனைக்கு உங்களுக்கு தேடி வராங்களா சார்?
நிறைய
குறிப்பா Siddha maruthuvam. ஏன்னா இப்ப ஃபாஸ்ட் ஃபுட் உலகம் மாதிரி தான் எனக்கு ஐயோ என் ஒய்ஃபுக்கு என்ன கன்சீவ் ஆகலை அப்படின்னு சொல்லி பலரும் பதறப்பட்டு வருவாங்க, பதறிட்டு வருவாங்க. அப்படிங்கும்போது இது நாளடைவில் இப்போ 6 மாசங்கிறிய 1 வருஷங்கிறிய தள்ளி தள்ளி போகுதுல. அப்படிங்கும்போது தேடி வர்றாங்களா, Siddha maruthuvam தேடி வர்றாங்களா?
இரண்டு வகையான பிணியாளர்கள் என்னை அணுகிறார்கள். ஒன்று, இந்த பல வகையான ஐயுஐ, ஐவிஎஃப், இக்ஸி எல்லாம் முயற்சி பண்ணி பார்த்துவிட்டு பல லட்சம் ரூபாயை செலவு செய்துவிட்டு கருவாக்கம் நடக்கவில்லை என்று வருபவர்கள், அவர்களும் கருவுறுகிறார்கள்.
கடைசியா இங்க வர்றாங்க.
எல்லோரும் கருவுறுகிறார்கள் என்று என்னால் சொல்ல முடியாது. அவர்களிலும் பலர் கருவுறுகிறார்கள், ஏமாற்றம் இல்லாமல். பலர் ஐயா எனக்கு பயமா இருக்கே, அதுக்கெல்லாம் நான் போல, நேராக உங்களிடத்தில் வந்துவிட்டேன் என்று வருபவர்கள் அவர்களும் வருகிறார்கள். இரு தரப்பினரும் இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு மாதத்துக்கு குறைந்தது 5ல இருந்து 10 புதிதாக தம்பதியர்கள் குழந்தை இல்லை என்கின்ற குழந்தையின்மைக்காக வருகிறார்கள். இன்ஃபெர்டிலிட்டி. ஒரு மாதத்திற்கு 3 அல்லது 4 பேராவது எங்களுக்கு கருவுற்று விட்டது, நாங்கள் தாய்மை அடைந்து விட்டோம் என்று சொல்லுகிறவர்களும் வருகிறார்கள். அப்படின்னா என்ன அர்த்தம்? அட்லீஸ்ட் 35 to 40% சக்ஸஸ்ஃபுல்லாக நம்மாலே இந்த கருவாக்கத்தை உருவாக்க முடிகிறது. இதில் எந்த செயற்கையும் கிடையாது, இயற்கையாக நடக்கிறது. அதற்கு காரணம் இந்த நம்முடைய மூலிகைகள்.
இப்போ நீங்க சொல்ற மாதிரி பார்த்தீங்கன்னா சார், இப்போ இந்த ஃபர்டிலிட்டி சென்டர்ல பல குறைபாடுகள் நடக்குது மறைமுகமா. ஒரு இந்த குழந்தையின்மை போகும்போது பார்த்தீங்கன்னா சில கருமுட்டைகளை அந்த தாய்க்கு தெரியாம எடுத்துடுறாங்க, எடுத்து வெளியில சேல்ஸ் பண்றாங்க அப்படி ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. இதெல்லாம் ஒட்டுமொத்தமாக கருமுட்டை இல்லாதவங்க உங்கள்கிட்ட வந்தா கூட கருமுட்டை உற்பத்தி பண்ண வாய்ப்பு இருக்கு அப்படி சார்?
அதாவது ஐயா, இது நவீன மருத்துவம் சார்ந்த ஒரு கேள்வி. இது தொடர்பாக நான் என்ன பதில் சொன்னாலும் நான் ஒரு மாற்று Siddha மருத்துவத்தை சார்ந்தவன். அது ஒரு குற்றச்சாட்டு சொல்லுவதைப் போல பலர் என்னை பார்ப்பார்கள். அது அவசியம் இல்லை. ஏன்னா அப்படி ஒரு மருத்துவம் இருக்கிறது. அந்த மருத்துவத்தில் எல்லாருக்கும் எல்லா மருத்துவத்திலும் நம்பிக்கை இருக்காதுய்யா.
கண்டிப்பா.
ஒருவருக்கு Siddha maruthuvam தான் பார்ப்பேன், வேற பார்க்க மாட்டேன்னுவார். ஒருத்தன் அலோபதி தான் பார்ப்பேன், வேற பார்க்க மாட்டேன்னு சொல்லுவார். அவருடைய எப்படி நான் அல்லாவைத்தான் வணங்குவேன், நான் ஜீசஸை தான் வணங்குவேன், நான் பராசக்தியை தான் வணங்குவேன் என்று சொல்லுகிற மக்கள் இருக்கிறார்கள். அதுபோல நான் இந்த மருத்துவத்தை தான் பார்த்துக் கொள்வேன், நான் யுனானி தான் பார்ப்பேன், நான் ஹோமியோபதி தான் பார்ப்பேன், நான் சித்தா தான் பார்ப்பேன், நான் ஆயுர்வேதா தான் பார்ப்பேன் என்று சொல்லுவது மக்களுடைய மனோபாவம். அதனால் இந்த வகையில் நாம் வந்து அதிகமாக அதற்கு உள்ளே போவது சிலரை சங்கடப்படுத்திவிடும். நீங்கள் சொல்லுவதைப் போல நிகழ்வுகள் இருக்கலாம். நிறைய
நிறைய இருந்தது கொரோனா காலத்தில்.
நிறைய சினிமாவிலே கூட அது போல காட்சிகள் எல்லாம் வருகிறது, அது போல திரைப்படங்களும் வருகின்றன. அது அவர்களெல்லாம் சொல்லலாம், ஆனால் நான் சொல்லக்கூடாது. அது இருக்கலாம், இல்லாமலும் இருக்கலாம். அது உண்மையா பொய்யா என்பதற்கு நான் பதில் கொடுக்க முடியாது.
இப்போ இந்த அதாவது பெண்களுக்கு அந்த கருமுட்டைகளே சுத்தமாக இல்லாமல் வந்தவங்களுக்கு நீங்கள் ட்ரீட்மெண்ட் பண்ணியிருக்கீங்களா? நான் வந்து அந்த அலோபதி மருத்துவத்துக்கு போகல. இப்போ உங்களுக்கு டேட்டா வர்றாங்க, டெஸ்ட் பண்ணி பார்க்கல, கருமுட்டைகள் சுத்தமாக இல்லைம்மா அப்படின்ட்டு வந்தவங்கள்ட்ட நீங்கள் எந்த அளவுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணியிருக்கீங்க சார்?
நான் மருத்துவம் பார்க்கிறோமே, பாலிசிஸ்டிக் ஓவரி என்று வருகிறவர்கள், முட்டை ரிலீஸ் ஆகவில்லை என்று வருபவர்கள், மாதவிடாய் மாதக்கணக்கில் தள்ளி போகிறவர்கள், முதல்ல மாதவிடாயை ஒழுங்குபடுத்தணும். அதுக்கப்புறம் அந்த கருப்பை இருக்கிறது இல்லைவா, அந்த கருப்பை மேலே வளர்ந்திருக்கிற சிஸ்ட், அந்த சிஸ்டை கரைப்பதற்கு மருந்து கொடுக்குறோம். இந்த ஃபாலிக்கிள்ஸ் மேலே மூடி இருப்பதை கரைப்பதற்கு மருந்து கொடுக்குறோம். பிறகு மாதவிடாய் ஒழுங்காகி விடுகிறது, அவர்களை கருவுற்று விடுகிறார்கள். இதுதான் நடக்கிறது என்னுடைய மருத்துவமனையில், இதை தான் நடத்தி கொண்டு இருக்கிறேன். அதுபோல் ஆண்களுக்கு விந்தணு குறைவாக இருப்பவர்களுக்கு என்று தனியாக மருந்துகள் இருக்கின்றன. அது மூலிகைகள், நிறைய மூலிகைகள் இருக்கிறது. பார்த்தீங்களா? தளினன் முருங்கை தழை தூதுனம் பசலை, தாளினன் முருங்கை தழை தூதுனம் பசலை, வாலிலரு கீரையும் நெய்வார்த்து உண்ணில் ஆளி என விஞ்சுவார் போகத்தில் வீம்புரைத்த பெண்கள் எல்லாம் கெஞ்சுவார் பின்வாங்கி கேள் என்று ஒரு பாடல் இருக்கிறது, சித்தர் பாடல். 4 கீரைகளை பரிந்துரைக்கிறார்கள். ஒரு கீரை தாலிக்கீரை. பேர் எப்படி வச்சிருக்காங்க பாருங்க, தாலிக்கீரை. தாலி என்பது பெண்கள் அணிகிற மாங்கல்யத்துக்கு இன்னொரு பேர் தாலி. அந்த தாலியில தங்கத்தினாலே செய்து ஒன்றை போட்டிருப்பார்கள். அது அந்த ஷேப்பு பார்த்தீங்கன்னாக்கா பிளவுபட்டு ஒரு தட்டையாக இருக்கும். அந்த கீரையை பார்த்தீங்கன்னா அதே வடிவில் இருக்கும். அதுக்கு பேர் தாலிக்கீரை.
ஓ, அந்த தாலி சைஸுக்கே இருக்கு அந்த கீரை.
அப்போ தாலி சைஸுக்கே இருக்கும், தாலி போலவே இருக்கும். அந்த கீரைக்கு பேர் தாலிக்கீரை. இப்போ ஏன் தாலிக்கீரைன்னு வச்சா, தாம்பத்தியம் சிறக்கவில்லை என்றால் அந்த தாலி நிலைக்காது. தாம்பத்திய உறவு ஒரு குடும்பத்தில் நன்றாக செழிப்பாக இல்லை என்றால் அந்த இல்லறத்திலே எந்த வகையான மேம்பாடும் இல்லறத்திலே சிறப்பு இருக்காது. அதனால தான் சொல்றா, இந்த கீரை உன்னுடைய மனைவியை உன்னிடத்தில் நெருக்கமாக இருக்க வைக்கிற ஆற்றல் பெற்றதாகனா அதுக்கு பேர் தாலிக்கீரை. பேர் எப்படி வச்சிருக்காங்க பாருங்க. நன் முருங்கை, முருங்கைக்கீரை இருக்கு, அதுக்கு பேர் பிரம்ம விருட்சம்னு பேர். பிரம்மாவனுடைய தொழில் என்ன? சிருஷ்டிப்பு, படைத்தல். படைப்பதற்கு என்ன வேண்டும்? விந்து வேண்டும். விந்துவினுடைய உற்பத்தியை மேம்படுத்துகிற ஆற்றல் எதிலே இருக்கிறதா? முருங்கைக்கீரையில் இருக்கிறதா. அதனால முருங்கைக்கீரைக்கு ஒரு காம மேம்பாட்டையும் விந்தணு உற்பத்தியும் மேம்படுத்துகிற ஆற்றல் இருக்கிறது. ஆனால் அந்த கீரையை சேர்த்த தாளினன் முருங்கை தூதுணம் பசலை. தூதுணம் பசலை என்பது தூதுவளை, நம்மெல்லாம் சொல்லுவாங்க தூதுவளை கீரை, தூதுவளை கீரை.
தூதுவளை கீரை, பசலைக்கீரை.
தூதுணம் பசலை என்பது தூதுவளை கீரைக்குரிய ஒரு பேர் தான் அது.
ஓ,
தூதுணம் பசலை, தாளினன் முருங்கை தடை தூதுணம் பசலை வாலில் அருகீரையும் அரைக்கீரை. அரைக்கீரைக்கு விந்தணு உற்பத்தி செய்ய கூட்டுகிற ஆற்றல் உண்டு. நான் பலருக்கு கொடுப்பேன். 2 கேப்சூல்ஸ் கொடுப்பேன். ஓடி கேப்சூல், டிகே கேப்சூல்னு 2 கேப்சூல் கொடுப்பேன். கொடுத்துட்டு அவங்கள உடனே எதை சாப்பிட சொல்லுவேன்னா, 100 கிராம் தோல் நீக்கிய சுத்தம் செய்யப்பட்ட வெங்காயம், சின்ன வெங்காயம், சாம்பார் வெங்காயம் கரெக்ட்.
சாம்பார் வெங்காயம் சொல்லுவாங்க.
100 கிராம் அரைக்கீரை பொடியாக நறுக்கி அரைக்கீரை, ஒரு தேக்கரண்டி நெய். இந்த தேக்கரண்டி நெய்யை ஒரு வானலில் வைத்து, அதை அடுப்பில் அந்த வானலை வைத்து அந்த ஒரு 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 தேக்கரண்டி ஒரு ஸ்பூன் நெய்யை போட்டு, இந்த நெய் சூடான உடனே கொஞ்சம் கடுகு உளுத்தம்பருப்பு கிள்ளி போட்டு, ஒரு மிளகாயை கிள்ளி போட்டு, இந்த சின்ன வெங்காயத்தை அதில் அரிந்து போட்டு அதை அப்படியே லேசாக வதக்கிறது, தீயை குறைச்சி வச்சு அது ஒரு பொன்னிறமாக வருகிற போது அதில் கொஞ்சம் உரித்து வைத்திருக்கிற பூண்டு ஒரு 10 பல்லு அளவுக்கு பூண்டை உள்ளே போட்டுட்டு அது இன்னும் கொஞ்சம் வதங்கின உடனே அந்த அந்த அரைக்கீரை இருக்குது பாருங்கள், அந்த அரைக்கீரையை போட்டு அப்படியே வதக்கி, ரொம்ப வெந்துடக்கூடாது, அப்படி வதங்கின பதத்தில் இருக்கும்போது அது மூழ்கிற அளவுக்கு தண்ணீரை ஊற்றி அதிலே உப்பு காரம் நமக்கு எவ்வளோ தேவையோ அது மிளகு சீரகம் உப்பு கொஞ்சம் சேர்த்து பொடி போட்டு பொரியலாக பண்ணி அதை சாப்பிட சொல்லுவேன்.
ஆமாம், அரை வேக்காட்டில்.
அந்த பொரியலுக்கு விந்தணுவினுடைய எண்ணிக்கையை கூட்டுகிற ஆற்றல் அவ்வளவு இருக்குது. எங்கள் ஊர் பக்கத்தில் ஒருவர் இருந்தார், சேத்தூர்னு ஒரு ஊர்.
நீங்கள் சொல்லலாம் பார்த்தீங்கன்னா உணவே மருந்து. நீங்கள் வீட்டிலேருந்தே சாப்பிடுங்கடா.
உணவே மருந்து சாப்பிடு, ஆனால் முறையாக செய்து சாப்பிடு, இல்லைன்னா வந்து கலந்து ஆலோசித்து தெரிந்து கொண்டு போய் சாப்பிடுன்னு சொல்ல நான் தான் சொல்கிறேனே, மறைச்சு வைக்கலையே. எங்கள் ஊருக்கு பக்கத்து எங்கள் ஊருக்கு
ஓப்பனாக சொல்கிறீங்களே, என்கிட்ட வராண்டாப்பா, நீ வீட்டிலே செஞ்சு சாப்பிடுப்பா.
சாப்பிடு, சாப்பிட முடியாதவன் வந்து வாங்கியாவது சாப்பிடு, அவ்வளவுதான் நம்முடைய நோக்கம்.
ஆமாம்.